பீட்சா சாஸ் எப்படி பண்றதுன்ற ரெசிபி நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பாட்டை நான் மீடியம் ஹை ஹீட்ல வச்சிருக்கேன். இதுல வந்து நான் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்றேன். நான் நார்மல் ஆயில் ஆட் பண்றேன். முதல்ல சொல்ற மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிருக்கேன். இதுல நான் இன்னைக்கு டொமேட்டோ பேஸ்ட் யூஸ் பண்ண போறேன். டொமேட்டோ பேஸ்ட்னா என்ன நான் சொல்றேன். இது வந்து நான் store bought tomato paste, pizza sauce அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ற அந்த டொமேட்டோ பேஸ்ட். இப்படி உங்ககிட்ட டொமேட்டோ பேஸ்ட் அவைலபிள் இல்லை அப்படின்னா ஒரு 4 பெரிய தக்காளி எடுத்து வாட்டர்ல போட்டு வேக வச்சு ஸ்கின்னை பீல் பண்ணி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. டிஃபரன்ஸ் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த டொமேட்டோ பேஸ்ட் நான் ஆட் பண்றதுனால நான் இதை வந்து கொஞ்ச நேரம் குக் பண்ணா போதும், இந்த சாஸ் ரெடி ஆயிடும். ஆனா நீங்க ரா டொமேட்டோஸ் ஆட் பண்ணீங்கன்னா இந்த டெக்ஸ்சர், அதாவது இந்த கன்சிஸ்டன்சிக்கு இது வர அளவுக்கு நீங்க குக் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். அதுதான் இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். ஸோ நான் இன்னைக்கு ஆன் the present நான் டொமேட்டோ பேஸ்ட் யூஸ் பண்றேன். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதுல நான் முதல்ல கொஞ்சம் சாப் பண்ணி வச்சிருக்க கிரீன் சில்லிஸ் போடுறேன். இந்த சாஸ்க்கு கிரீன் சில்லிஸ் போட வேண்டியது வந்து ஆப்ஷனல் தான். நீங்க வந்து ரெட் சில்லி ஃபிளேக்ஸ் இல்லைன்னா ரெட் சில்லி பவுடர் கூட லைட்டா வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஆட் பண்ணதுக்கு அப்புறம் இது கூட நான் கொஞ்சம் வெங்காயத்தாள் ஆட் பண்றேன். குக் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸி அப்படின்றதுனால நான் இங்க ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், அதாவது வெங்காயத்தாள் ஆட் பண்றேன். அப்படி இல்ல இது எங்ககிட்ட இல்ல இப்போ ரெடிமேடா அப்படின்னா ஒரு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வெட்டி போட்டுக்கோங்க. இது போட்டோடனே நல்ல ஃபிளேவர் வரும் உங்களுக்கு, ரொம்ப ஃப்ராக்ரண்டா இருக்கும். எல்லா இத்தாலியன் குக்கிங்லயும் butter, olive oil, onion and garlic வந்து இல்லாத டிஷ்ஷஸே இருக்காது, டெசர்ட் டிஷ்ஷஸ் தவிர. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஆனியன் நல்லா சாட்டே ஆயிடுச்சு. ஆனியனோட வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நான் இந்த சாஸை இதுல ஆட் பண்றேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது டொமேட்டோ பேஸ்ட். இதுல நான் 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிருக்கேன். வெறும் டொமேட்டோ கெச்சப் வச்சு ஜென்ரலா பீட்சா சாஸ் நம்ம செய்ய மாட்டோம். பீட்சா சாஸோட அந்த ரொம்ப யுனிக்கான டேஸ்ட் வந்து இல்லாம போயிடும். அதனால வெறும் டொமேட்டோ கெச்சப் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இது கூட நான் இந்த கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்றேன், இது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக. இதுல வந்து கொஞ்சம் புல்லியன் கியூப்ஸ் ஆட் பண்ண போறேன். புல்லியன் கியூப்ஸ் வந்து இந்த சிக்கன் ஸ்டாக் கியூப்ஸ், மேகி அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ்ல கிடைக்குது. இது இருந்தா ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா ஆட் பண்ண வேண்டாம். என்னோட இந்த புல்லியன் கியூப்லயே வந்து எல்லாமே இருக்கு. ஃப்ரம் இத்தாலியன் சீசனிங்ல இருந்து ஆரிகானோஸ்ல இருந்து எல்லாமே. ஸோ நான் இந்த புல்லியன் கியூபை மட்டும் ப்ரிஃபரபிளா ஆட் பண்றேன், அவ்வளவுதான். சும்மா உடைச்சு போட்டா போதும். சூப் மேக்கர்னு நம்ம ஊர்ல இதை சொல்லுவோம். அந்த சூப் மேக்கர் கியூப் தான் இது. அதை ஆட் பண்ணிக்கோங்க.
இதுல நான் ஒரு half teaspoon of sugar add பண்ண போறேன். I'm just eyeballing it. எவ்வளோ வேணாலும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அந்த ஸ்லைட் கைண்ட் ஆஃப் the ஃப்ளேவருக்காக இது ஆட் பண்றோம் நம்ம. இப்போ முக்கியமான இன்கிரீடியன்ஸ் வந்து பிளேஸ்ல வருது சால்ட் அண்ட் பெப்பர். சால்ட்டோட அமௌண்ட் வந்து நீங்க எவ்வளோ போடணுன்றதுல ரொம்ப காஷியஸா இருங்க. நிறைய சால்ட் நீங்க ஆட் பண்ணக்கூடாது, அது வந்து உங்க மெயின் டிஷ்ஷை ரூயின் பண்ற மாதிரி ஆயிடும். ஸோ இதுக்கும் நீங்க யூஸ் பண்ண போற மீட்டுக்கும் சேர்த்த மாதிரியான சால்ட் மட்டும்தான் நீங்க ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பெப்பரோனிஸ் ஆட் பண்ண போறேன். ஸோ நான் இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இந்த சால்ட்டுக்காகவும் நான் யூஸ் பண்ண போற பெப்பரோனிக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஹாஃப் டீஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். பட் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க என்ன சீஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்றதுலயும் அந்த அமௌண்ட் ஆஃப் சால்ட் ரெகுலேட் பண்ற ஒரு விஷயம் இருக்கு. நான் இன்னைக்கு ஷார்ப் செடர் யூஸ் பண்றேன். நீங்க வேற ஏதாவது சீஸ் யூஸ் பண்ண போறீங்கன்னா அதோட சால்ட் அமௌண்ட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களோட இதுலயும் சால்ட் ஆட் பண்ணுங்க. இந்த சாஸ்ல இருந்து இந்த ரா டொமேட்டோஸோட ஸ்மெல் எப்ப போகுதோ அப்ப நீங்க இந்த சாஸை வந்து சிம்ல வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம் கொஞ்ச நேரம் கழிச்சு. ஓகே, இப்போ இந்த சாஸ் வந்து நல்லா திக் ஆயிடுச்சு. நான் எவ்வளவு வாட்டர் ஊத்தினாலும் அது பயங்கர திக்கா வந்திருக்கு. இப்போ இதுல நான் பெப்பர் ஆட் பண்ண போறேன். சம்வேர் குவார்டர் டீஸ்பூன்ல இருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்க பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் கிடையாது. பெப்பர் ஆட் பண்ண உடனே சாஸை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க, பெப்பர் கசப்பு கொடுத்துரும். ஸோ நான் பெப்பர் போட்ட உடனே சாஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதுல கொஞ்சம் ஆடட் ஃப்ளேவருக்காக கொஞ்சம் காஞ்ச மிளகாவோட சீட்ஸ் மட்டும் போடுறேன். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஆப்ஷன் ஸ்டெப்ஸ் தான். நான் இதை வந்து இது மேல எப்படி டாப்பிங் பண்றதுன்றதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். நான் இது மேல கொஞ்சமா ஆயில் ட்ரிசில் பண்ண போறேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் இந்த கிறிஸ்பியா கிரஸ்ட் வேணும் அப்படின்றதுக்காக, இன்னும் கிறிஸ்பியா ஐ மீன். ஆயில் ட்ரிசில் பண்ண முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு வேஸா நீங்க இதை டாப் பண்ணனா சீஸை மேல போடுற மாதிரி ஒரு மெத்தட் இருக்கு, இல்ல சீஸை வந்து ஃபர்ஸ்ட் லேயரா அடியில போடுற மாதிரி ஒரு மெத்தட் இருக்கு. நான் இன்னைக்கு வந்து சீஸை வந்து லாஸ்ட் லேயரா மேல தூவ போறேன். ஸோ இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, இது நான் ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்த அந்த பீட்சா சாஸ், அந்த சாஸ் வந்து இது மேல நான் ஸ்பூன் பண்ண போறேன். நான் தேவையான அளவுக்கு சாஸை கரெக்டா ஸ்பூன் பண்ணிட்டேன். என் பீட்சாவும் ஓரளவுக்கு ஒரு மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் சாஸ் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. ஸோ இப்போ நம்ம மேலே என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் டொமேட்டோஸ் ஆட் பண்ண போறேன், ஆனியன்ஸ் ஆட் பண்ண போறேன். பெப்பரோனிஸ் இல்லைனா சாசேஜஸ் கூட ஆனியன்ஸ் வந்து எப்பயுமே ரொம்ப நல்லா போகும். ஸோ நான் ஏன் டொமேட்டோஸ் ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன்னா, நம்ம டொமேட்டோ சாஸ் தான் வந்து பேஸாக யூஸ் பண்ணுறோம். So too much of tomato வந்து ரொம்ப கிளாப்பி ஆக்கிடும். அதனால நான் டொமேட்டோஸ் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணுறேன். எனக்கு இங்கே கிடைக்கிற சில்லிஸோட இந்த க்ரீன் சில்லிஸ் நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இந்த சில்லிக்கு வந்து காரம் ரொம்ப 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 கம்மி. நம்ம ஊர் கொடமிளகா டேஸ்ட் தான் இந்த சில்லிஸ்ல இருக்கும். எல்லா பீஸ்லையும் எல்லா டாப்பிங்கும் இருக்கா அப்படின்னு பார்க்குற மாதிரி மட்டும் இது பண்ணுங்க. கூட கொஞ்சம் ஒயிட் ஆனியன்ஸ் ஆட் பண்ண போறேன். ரெட் ஆனியன்ஸ் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு ஆட் பண்ணுங்க. ஏன்னா ஒயிட் ஆனியன்ஸ் அவ்வளோ காட்டா இருக்காது, வேற ரெட் ஆனியன்ஸ் ரொம்ப காட்டா இருக்கும், ஐ மீன் காரமா இருக்கும். அது யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆனியன்ஸ் வச்சு போட்டுட்டேன், பீட்சால டாப் பண்ணியிருக்கேன். இது கூட நான் கொஞ்சம் பெப்பரோனிஸ் ஆட் பண்றேன். இது இல்லைன்னா நீங்கள் சிக்கன் சலாமி இல்லை சிக்கன் பீஸ் ஆட் பண்ணுறதா கூட ஆட் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் குக்குடாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து ஆட் பண்ணுங்க. இப்போ போன்லெஸ் சிக்கன் வாங்கி சாட்டே பண்ணி இதில் ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணுங்க. இப்போ நான் இதில் கொஞ்சம் ஃப்ரோசன் கார்ன் ஆட் பண்ண போகிறேன். ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணுறாங்க.
நான் மெமரி எல்லாரும்.
இப்போ இதில் கார்ன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் இது மேலே சீஸ் டாப் பண்ண போகிறேன். நான் இன்னைக்கு 50% செடார் சீஸ் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மோசரலா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் சீஸ் போட்டுட்டேன். நான் என் அவனை முதல்ல இதை ப்ரீஹீட் பண்ண அதே 300 டிகிரி சென்டிகிரேட்ல டாப் வந்து நல்லா பப்ளியா சீஸ் வெந்து வர அளவுக்கு, அந்த சைடு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனா கிரஸ்ட் கிறிஸ்பியா வர அளவுக்கு பேக் பண்ணி எடுக்க போறேன். சம்வேர் அரௌண்ட் 10 to 12 minutes எடுக்கும். இந்த கிரஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் பேக் பண்ணது இல்லாம. So all together 22 minutes bake ஆக போது 10 மினிட்ஸ் தனியாக கிரஸ்ட்டை மட்டும் பேக் பண்ணி எடுத்துட்டு மீதி 12 மினிட்ஸ் வந்து நம்ம இந்த சீஸ் அண்ட் டாப்பிங்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு பேக் பண்ணி எடுக்க போறோம். நான் ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். பீட்சா பேக் ஆகி வெளியே வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பீஸ் வெட்டியிருக்கேன், அது நான் அதை எடுத்து காட்டுறேன். நம்ம செடார் சீஸ் போட்டுக்கிறதுனால இந்த சீஸ் வந்து ரொம்ப ஊய் கூயியா வந்திருக்கு. பாத்தீங்கன்னா பீட்சாவோட டாப்பிங் மேல இருக்க சீஸ் நல்லா பப்ளியா வெந்திருக்கு. இந்த இடமும் ரொம்ப கிறிஸ்பியா இருக்கு. நான் பீட்சாவோட பேஸை காட்ட ட்ரை பண்றேன். இப்போ பாத்தீங்கன்னா பேஸும் பர்ஃபெக்டா ப்ரௌன் ஆயிருக்கு. பீட்சா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்க. Thank you.